திருச்சியில் அரசு மருத்துவமனை சீரமைக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.
திருச்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு சார்பாக திருச்சி மருத்துவமனை நேரடியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பாக திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள மார்க்சிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் ஸ்ரீதர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், திருச்சி தலைமை அரசு மருத்துவமனை மற்றும் ஸ்ரீரங்க மருத்துவமனைக்கு திருச்சி மட்டுமல்லாத அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்தும் நோயாளிகள் சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தில் பல்வேறு சிகிச்சை பிரிவு வரவுள்ளது என்றாலும் கூட தற்போது செயல்படும் மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட ஆய்வு அடிப்படையில் உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும். ஒரு நாளைக்கு சுமார் ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் பேர் வருகின்றனர். இதில் ஐநூறு பேர் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்படுகின்றனர். மருத்துவர்கள், செவிலியர்கள், மாத்திரைகள், மருந்தாளர்கள் பற்றாக்குறை உள்ளது. குடித்தண்ணீர் வசதி இல்லை. நோயாளிகளுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும். கழிவறைகளும் சுகாதாரமாக இல்லை. இதன் காரணமாக நோய் ஏற்படும் நிலை உள்ளது. போதுமான படுக்கை வசதிகள் இல்லாததால் நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் மேற்கொள்ள முடியாமல் உள்ளது. ஸ்ரீரங்கம் மருத்துவமனை மதியம் பனிரெண்டு மணி அளவில் சிகிச்சை நிறுத்தப்படுகிறது. எனவே பனிரெண்டு மணிக்கு பின்னரும் அங்கு சிகிச்சை அளிக்கும் நிலை ஏற்படுத்த வேண்டும். இது தொடர்பாக மாவட்ட அளவில் கையெழுத்து இயக்கம் பதிமூன்றாம் தேதி துவங்கி ஒரு வாரம் மேற்கொள்ள உள்ளோம். அதனை திருச்சி மாவட்ட ஆட்சியரிடத்தில் ஆய்வறிக்கை வழங்கப்பட உள்ளது. அரசு மருத்துவமனையால் கொரோனா கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்பது வரவேற்கத்தக்கது இருந்தாலும் தற்போது அதன் நிலையை சீரமைக்கப்பட வேண்டும். பதினைந்து நாட்களுக்கு முன்னால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உள்நோயாளிகள் பயன்படுத்தியதற்கான கழிவறை உள்ளன. தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. உணவு தயார் செய்யும் இடம் தூய்மையாக இல்லாதது எங்கள் ஆய்வில் தெரிய வந்துள்ளது என தெரிவித்தார். பேட்டியின் போது மாநகர் மாவட்ட செயலாளர் கோவி வெற்றி செல்வன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ரேணுகா, லெனின், வாலிபர் சங்க மாவட்ட செயலாளர் சேதுபதி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதிய கட்டடத்தை கட்டிகிட்டு இருக்கிறதா பத்திரிகையில் செய்திருக்குன்னு பார்த்தோம். வந்து ஒரு ஆறு ஆறு அடுக்கு கட்டடம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதில் பல்லு, கண், இன்னும் சில மருத்துவ அறுவை சிகிச்சைக்கான அரங்குகள் இதெல்லாம் உருவாக்குறாங்க. ஆனால் இவைகள்லாம் உருவாக்கப்பட்டாலும் கூட இப்போ நாங்கள் பார்த்த ஆய்வில் வருகிற பிரச்சனைகள் தீர்க்கப்படாவிட்டால் அது நோயாளிகளுக்கு எந்த நியாயம் வழங்காது. உதாரணமாக இப்போ வந்து இந்த மாவட்டத்தில் மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனைக்குள்ளார ஒரு நாளைக்கு ஐயாயிரத்து ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் புறநோயாளிகள் வராங்க. அந்த புறநோயாளிகளில் கவனிப்பதற்கான மருத்துவர்கள், மருந்தாளர்கள், மருந்துகள் இது தேவைப்படுது. அதோடு சேர்ந்து அதில் வருகிறவர்கள் ஒரு ஐநூறு பேர் தினசரி உள்நோயாளிகளாக்கப்படுறாங்க. உள்நோயாளிகளுக்கான படுக்கை வசதி என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்குள்ள ஒரு ஆயிரத்தி எண்ணூறு படுக்கை வசதி இருக்குது, நம்ம ஐசியூ உட்பட. ஆனால் இந்த படுக்கை வசதிக்கு ஏற்ப செவிலியர்கள் இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு மூணு நோயாளிக்கு ஒரு செவிலியர் இருக்கணும் என்பது ஒரு ஸ்டாண்டர்ட்.
ஐசியூன்னா ஒரு நோயாளிக்கு ஒரு செவிலியர் இருக்கணுங்கிறது ஸ்டாண்டர்ட். ஆனால் அந்த ஸ்டாண்டர்டெல்லாம் கூட நம்ம சொல்லலை. இப்போ பார்த்தீங்கன்னாலே ஒரு ஒரு வார்டுக்கு ஒரு செவிலியர் தான் இருப்பாங்க போல. செவிலியர்கள் இல்லைன்னா அது எப்படி வந்து இந்த மருத்துவ நோயாளிகளுக்கான சிகிச்சை முறையான தரமாக கிடைக்கும்? மிகப்பெரிய பற்றாக்குறை, செவிலியர் பற்றாக்குறை இருக்குது, மருந்தாளுநர் பற்றாக்குறை இருக்குது, மருந்துகளுக்கான தட்டுப்பாடு இருக்குது, உள்ள மருந்து இல்லை வெளியில் வாங்கிட்டு வான்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. இவைகள்லாம் ஒரு தரமான சிகிச்சை கொடுப்பதற்கு அது உதவாது. வெறும் கட்டடங்கள் சிகிச்சையாகாது. நீங்கள் அது வந்துக்கான தேவையான மருத்துவர்கள், தேவையான ம செவிலியர்கள், தேவையான மருந்தாளுநர்கள், நல்ல மருந்துகள் இருந்தால் தான் தரமான சிகிச்சை கிடைக்கும். இப்போ அதுல எல்லாம் மிகப்பெரிய பற்றாக்குறை.